திருச்சிற்றம்பலம். மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையுன் என் மணியே, வெறுத்து எனை நீ விட்டிடுதி கண்டாய். வினையின் தொகுதி ஒருத்து எனை ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. பொறுப்பர் அன்றே பெரியோர், பொறுப்பரன்றே பெரியோர் சிறுநாய்கள்தம் பொய்யினையே. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திரு உத்திரகோசமங்கை தலத்து அருளாட்சி செய்கின்ற அரசே, யான் என் அறியாமையால் நீ வழங்கிய திருவருளாம் அமுதத்தை உண்ண மறுத்தேன். என் மாமணியே, நீ என்னை கைவிட்டு விடாதே. தீவினையேனாகிய என் பிறவிக்கு காரணமான முற்பிறவிகள் தோறும் யான் செய்த தீவினைகளின் தொகுதி அனைத்தையும் போக்கி அழித்து என்னை ஆட்கொள்வாயாக. கீழ்மக்கள் தம் இயல்பு காரணமாக பெரியோர் வெறுப்பனவே செய்தாலும் அவற்றையெல்லாம் பொறுப்பார்கள் அப்பெரியோர். இது உலக நியதி. எல்லாம் வல்ல பெரியோனாகிய சிவமே, என் முன்வினைகளை வேருடன் களைந்து என்னை தூயவனாக்கி உன் திருவருளுக்கு தகுதி உடையவனாகச் செய்து ஆட்கொள்ள வேண்டுகிறேன் அப்பனே. திருச்சிற்றம்பலம்.